ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணிருக்க ஹேர் டை வந்து ஒரு சூப்பராக நம்ம முடியை நிரந்தரமாக நல்லா கருகருன்னு மாற்றி தரக்கூடிய ஒரு ஹேர் டையை தான் ரெடி பண்ணியிருக்கோம். இதில் முக்கியமாக ஒரு கஞ்சியை நம்ம ஆட் பண்ணி இந்த ஹேர் டையை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், இந்த கஞ்சி வந்து இந்த அளவுக்கு நம்ம முடியை நல்லா கருகருன்னு மாற்றி தருமா அப்படின்ட்டு. கண்டிப்பாக சூப்பராக மாற்றி கொடுக்குங்க. அது மட்டும் இல்லை, நம்ம முடியை வந்து நிரந்தரமான ஒரு கருமையாக்கி கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். வாங்க, இந்த ஹேர் டை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, இதில் சேர்த்துருக்க முக்கியமான பொருள்கள் என்னென்ன அப்படின்றது நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா நமக்கு வறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், நல்லா வறுபடும். அதனால இந்த இரும்பு கடாய் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா பூண்டோட தோல்கள் தாங்க எடுத்திருக்கோம். நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு பூண்டு தோல் எடுத்திருக்கோம். இந்த பூண்டு தோலை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இரும்பு கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம பூண்டு தோலை போட்டுக்கணும். அப்போ தான் சட்டு நமக்கு வறுபட்டு வரும். பூண்டு தோல் கொஞ்சம் வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் வந்து இன்னொரு பொருளை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆக்கி கொடுக்கறதுக்கு இன்னும் ஒரு பொருளையும் ஆட் பண்ணிக்கலாம். இதில் பார்க்குறதுக்கு நமக்கு பூண்டு தோல் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம கையில் இறுக்கி பிடிச்சோம்னா ஒரு கைப்பிடி அளவு தாங்க வரும். வேஸ்ட்டாக நம்ம தூக்கி போடுற இந்த பூண்டு தோல் வந்து நம்ம முடிக்க அவ்வளோ நல்லது. உங்கள் தலையில் பேன், பொடுகு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் கூட அதை வந்து க்யூர் பண்ணிடும் இந்த பூண்டு தோல் வந்து. அதேமாதிரி நல்ல ஒரு கருமையாக மாற்றி கொடுக்கும் நம்மளுடைய வெள்ளை முடிகளை. இப்போ பாருங்கள், கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வருது. இந்த பூண்டு தோல் நம்ம வேணாம்னு தூக்கி போடுறோம். அதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நிறைய விஷயத்துக்கு இந்த பூண்டு தோல் வந்து பயன்படுது. ஆனால் அது நம்ம யாருக்கும் தெரியறதில்ல. இப்போ நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆயிடுச்சு. இதில் இன்னொரு பொருளை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம இன்னொரு பொருளை ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறமேட்டு நம்ம இன்னொரு பொருள் நம்ம சேர்க்க போகிறோம். அது என்னன்னா கடுகு தாங்க. இந்த கடுகை வந்து உடனே சேர்த்துற வேணாம். ஏன்னா அது சீக்கிரம் பொரிஞ்சு நல்லா கறிய ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி ஹீட் ஆனதுக்கப்புறம், அதாவது பூண்டுத்தூள் நல்லா வறுபட்டதுக்கப்புறம் நம்ம இந்த வந்து கடுகை சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு இது கூடவே வந்து கடுகு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ ரெண்டுமே ஈக்குவலாக நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகி வரும். பாருங்க, கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த பூண்டு தூளுக்கு அடியில் கிடக்கிறதுனால கடுகு வந்து வெளியில தெரிக்காது உங்களுக்கு. நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்க. இப்போ பூண்டு தூள் வந்து வெள்ளையாகவே தெரியக்கூடாது. நல்லா ஃபுல்லாக எல்லாமே நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆயிடணும். அது வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம இது கூடவே வந்து ஒரே பொடியை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். அந்த பொடியும் இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
நம்ம முடி நல்லா கருமையாக மாற்றி தரதுக்காக இந்த பொடியை வந்து ஆட் பண்ணுறோம். இது என்ன பொடி அப்படின்னா நெல்லிக்காய் பொடி தாங்க. நல்ல பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். எல்லாமே ஒரே மாதிரி நல்லா கருமையாக மாறணும். அது வரைக்கும் நம்ம இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இதில் என்ன நம்ம சேர்த்துருக்கோம் அப்படின்னா பூண்டுத்தூள், அப்புறமேட்டு கடுகு, நெல்லிக்காய் பொடி, இது மூணு பொருளையும் நம்ம சேர்த்துருக்கோம். இனி வேறு எதுவுமே சேர்க்க போகிறதுல நம்ம எந்த அளவுக்கு நல்லா புகை வருது பாருங்க, நல்லாவே கரிஞ்சிருச்சு. நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே இது நல்லா கொஞ்சம் ஆறட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே தட்டில் கொட்டிக்கலாம். ரொம்ப சூடாக இருக்குது, இப்படி விட்டு ஆறவே ஆறாது. அதனால் எல்லாத்தையும் அப்படியே தட்டில் கொட்டிக்கலாம். ஏன்னா நம்ம இரும்பு கடாயில் வச்சிட்டோம்னா ஏன்னா நம்ம இரும்பு கடாயில் வச்சிட்டா இது வந்து ஆறாது. ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டாலே போதும், நல்லா ஆறிடும். இப்போ நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. நல்லா ஃபைன் பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பூண்டு தோல் சேர்த்துருக்கறனால நல்லா வந்து நமக்கு முடியல பிடிக்கும். ஆனியன் தோல் நம்ம சேர்த்து செஞ்சுருக்கோம், அதை விட இது நல்ல எஃபெக்டிவாக இருக்குங்க. நல்லா நம்ம முடியல வந்து நல்லா பிளாக் கலர் பிடிக்கும். நல்ல ஒரு நிரந்தரமான கருமையை நமக்கு கொடுக்கும். இதை வந்து நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுற பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக முடியை வந்து நொடியில் கருமையாக்கி மாற்றி கொடுத்துரும். பாருங்க, கையில் தொடணும் எல்லாம் பாருங்கள் அப்படி நொறுங்கிருச்சு, தூளாயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு ஃபைன் பவுடராக வந்துருக்கு. கையில் தொட்டால் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, அவ்வளோ நைஸாக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, நல்லா பவுடர் மாதிரி இருக்குது. இப்போ நம்ம இதை எப்படி வந்து ஹேர் டையாக ப்ரிப்பேர் பண்ணி நம்ம ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்ட்டு, எவ்வளோ ஒரு பிளாக் கலரில் இருக்கு அப்படி பாருங்க. இது எல்லாத்தையுமே நான் தட்டில் கொட்டிடுறேன். ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க.
பாருங்கள், தொட்டவொடனே எப்படி விட்டுது கையில். அப்படியே நம்ம மெல்ல முடியல அப்ளை பண்ணிக்கலாம். இதை எங்கெங்கெல்லாம் ஒயிட் ஹேர் இருக்கோ அந்த இடத்துல. இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கணும்னா இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். இப்போ இரும்பு கடாய் நம்ம எடுத்தாச்சு. நம்ம முடிக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு பொருளை தான் ஆட் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னா வடிகஞ்சி. இந்த வடிகஞ்சியை வச்சு தான் நம்ம ஹேர் டை வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப முடிக்கு முக்கியங்க. நல்ல நம்ம முடி வளர்ச்சியை தூண்டும். இது காலையில் நான் சாதம் வடித்த கஞ்சி தான் இது எடுத்து வச்சுருந்தேன். நல்லா கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள். தேவையான அளவு நம்ம எடுத்துக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள். இந்த இதை மட்டும் எடுத்துடலாம். கொஞ்சம் மேலாப்பில் ஒரு ஆடு மாதிரி படிஞ்சிருக்கும் இல்லையா, அதை மட்டும் எடுத்துடலாம். இப்போ நம்ம பொடிச்சு வச்சுருக்கோம் இந்த பொடி. இந்த பொடியை வந்து நம்ம எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இந்த பொடி எடுத்திருக்கேன். எடுத்து நல்லா இதில் வந்து கலந்து விட்டுடலாம். கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுடணும். கன்சிஸ்டன்சி பாருங்கள், நல்லா திக்காக இருக்கும். நீங்கள் வேறு எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். இந்த கஞ்சி தண்ணியோட இந்த பொடியை மட்டும் ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம அடுப்பில் வைக்க போகிறோம். அடுப்பு அடுப்பில் வச்சு காய்ச்சி எடுக்க போகிறோம். இப்போ நம்ம அடுப்பில் வச்சாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுடலாம். இதை நம்ம நல்லா சூடுபடுத்திக்கலாம். தண்ணி கண்டிப்பாக ஆட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி வடிகஞ்சியில் தான் நம்ம இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். இப்போயே நமக்கு திக்காக தான் ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்குது. ஏன்னா வடிகஞ்சி திக்காக தானே இருக்கும், அந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இன்னும் நம்ம சூடுபடுத்துறோம்னா இன்னும் நமக்கு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். லைட்டாக தான் ஹீட் ஆகிருக்கு பாருங்கள். நல்லா திக்காக மாறுது பாருங்கள். எவ்வளோ ஒரு பிளாக் கலரில் இருக்குது பாருங்கள். அது இந்த வடிகஞ்சியில் நம்ம ஆட் பண்ணும்பொழுது நல்ல ஒரு பிளாக் கலருக்கு மாறிடும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா பொங்கி அப்படியே கீழே ஊற்றிடும். இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா மருதாணி பொடி தாங்க. உங்களுக்கு நேச்சுரல் மருதாணி இருந்தாலும் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம், இலைகள் இருந்தாலும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பொடியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், வேறு எதுவுமே நம்ம இதில் ஆட் பண்ண போகிறதுல. கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மருதாணி கூட இந்த பொடியை வந்து ஆட் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது நீங்கள் நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு உங்கள் முடியில சூப்பராக பிடிக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும்.
நீங்கள் சொல்லுவீங்க ஒரு பொருள் இத்தனை பொருளை ஆட் பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு. ஒரு பொருளை மட்டும் ஆட் பண்ணால் நமக்கு வந்து நல்ல வந்து ஒரு கருமை கிடைக்காது. இது எல்லாமே சேர்த்தா தான் நமக்கு ஒரு நல்ல ஒரு கலர் நமக்கு கிடைக்குங்க. அதுவே நம்ம முடியிலையும் பிடிக்கும். இந்த மருதாணி போட்டோன்னு நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டணும். கிண்டி விடலைன்னா அப்படியே கட்டி தட்டி போயிடும். இப்போ ஏற்கனவே கொஞ்சம் கட்டி கட்டி ஆயிடுச்சு. அதனால தான் கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், கட்டி கட்டி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இதை நீங்கள் உடனே உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். அல்லது ஓவர் நைட் நான் வச்சு அப்ளை பண்ணிக்கிறேன் அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் முடியல அப்ளை பண்ண உடனே உங்கள் முடி வந்து நல்லா கருமையாக மாற்றிடும். வெள்ளை முடியெல்லாம் சூப்பராக பிளாக்காக சேஞ்ச் ஆயிருங்க. அந்தளவுக்கு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணும்பொழுது. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இன்னும் கூட நல்லா திக்காக மாறட்டும். நம்ம ப்ரெஷ்ஷில் எடுத்து ஹேரில் அப்ளை பண்ணுற அளவுக்கு இருந்தால் போதும். இதில் நீங்கள் ஆயிலெலாம் சேர்க்கவே வேணாம். பெரும்பாலும் நம்ம என்ன பண்ணுவோம்னா இந்த பொடி ரெடி பண்ணிவிட்டு ஆயிலில் மிக்ஸ் பண்ணி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுவோம். ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு ஆயிலில் மிக்ஸ் பண்ண மாதிரியே இருக்குது. ஆனால் ஆயில் நம்ம கொஞ்சம் கூட இதில் சேர்க்க கிடையாதுங்க. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா வந்து அந்த மருதாணியெல்லாம் நான் கட்டி எல்லாம் கரைஞ்சிருச்சு. நல்லா அவ்வளோ ஒரு சாஃப்டான பேஸ்ட்டாக ஆயிடுச்சு பாருங்கள். எப்படி இருக்கு பாருங்க. ஓரளவு கொஞ்சம் திக்காக ஆனோடனே நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ கரெக்டாக இருக்குது நமக்கு கன்சிஸ்டன்சி. ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டோம்னா இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். அப்படியே விட்டுடலாம், ஆறட்டும். எடுத்து நம்ம அப்படியே கீழே வச்சிடலாம், கொஞ்சம் ஆறட்டும். ஹேர்டை எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு ஒரு மை மாதிரி இருக்குது பாருங்கள். அப்படியே எடுத்து நம்ம ஹேரில் சூப்பராக அப்ளை பண்ணிக்கலாம். நல்ல ஒரு பாருங்கள் எப்படி இருக்குது கலர் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்துருக்கு அப்படின்ட்டு. கொஞ்சம் சூடாக தான் இருக்குது, இன்னும் கொஞ்சம் கூட நல்லா ஆறட்டும். சூப்பராக வந்திருக்கு.
இப்போ நல்லாவே ஆறிடுச்சு. நான் கையில் எடுத்து காட்டுற பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எந்த அளவுக்கு பிடிக்குது பாருங்கள். சூப்பரான ஹேர்டைங்க.
இந்த ஹேர் டையை நீங்கள் ரெடி பண்ண உடனே உங்கள் ஹேரில் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ஒரு டூ ஹார்ஸ் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. நார்மல் வாட்டரில் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி இதில் வந்து கஞ்சி தண்ணி நம்ம சேர்த்துருக்கிறதுனால ஹேருக்குன்னு தனியாக நீங்கள் எதையும் யூஸ் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நல்லா நார்மலாக சூப்பராக நல்லா வாஷ் ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஷாம்பு ஷீகாய் யூஸ் பண்ணாமல் வாஷ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப திக்கான கன்சிஸ்டன்சியாக இருந்தால் நீங்கள் இதுலேயே மேற்கொண்டு கொஞ்சம் கஞ்சி தண்ணியை ஊற்றி நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் ஹேரில் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுருங்க. ஆயில் இல்லாத ஹேரில் அப்ளை பண்ணி ஹேர் வாஷ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you friends.